மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒவ்வொரு பறவையுமே பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தை உணர்த்தும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பறவை இப்படி பண்ணுச்சுன்னா உனக்கு இதுதான் நடக்கும், அந்த பறவை அப்படி பண்ணுச்சுன்னா இதுதான் உனக்கு நடக்கும், சகுனம் சரியில்லை, நீ கொஞ்ச நேரம் அப்படி உக்காரு, உனக்கு நல்லதே நடக்கணும்னா அது அந்த பக்கம் இருந்து கத்தணும், இது இந்த பக்கம் இருந்து கத்தணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு விஷயத்தை நிச்சயம் உங்களுக்கு உணர்த்துகின்றது. அது என்ன, இந்த பறவையால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி பறவைகளை வைத்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பற்றியும் தெள்ள தெளிவாக சொல்லலாம். முதல்ல இன்னைக்கு காகம், புறா, கழுகு இந்த மூன்று பறவைகளை பற்றியும் இதனால் உங்களுக்கு என்ன நடக்கும், நடக்க போகுது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பறவையை தொட்டீங்க, உங்களுக்கு பிடித்த பறவை எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை ஆன்மீகத்தின் மீது, கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது காகம். காகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மனுஷன் தன்னுடைய அன்றாட வாழ்வில் தினமும் காணக்கூடிய ஒரு பறவைனா அது காகம். நம்முடைய இறந்த முன்னோரின் அம்சமாகத்தான் காகங்கள் திகழுது. அதனால தான் அவங்களுடைய நினைவு நாட்களில் நாம் காகத்துக்கு சோறு வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்றைக்குமே கிராமப்புறங்களில் காகம் ஓயாது கரைந்து கொண்டே இருக்கும். யாராவது விருந்தினர் வரப்போவதற்கான சகுனம் அப்படின்ற மாதிரியும், ஏதோ ஒரு நல்ல தகவல் வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் உங்கள் வீட்டில் பேசிக்கொள்வாங்க. காக்கை பாடினியார் எனும் சங்ககால புலவர் பார்த்தீங்கன்னா காகம் ஏற்படுத்தக்கூடிய நல்ல சகுனங்களை பாடலாக பாடியிருக்கிறார் அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத விஷயம்னு தான் சொல்லணும். முதல்ல நீங்கள் எங்காவது கிளம்பும் போது, ஒரு பயணத்துக்கு கிளம்புறீங்க அப்படின்னா காகம் வலம் இருந்து இடம் போவது மிக பெரும் ஒரு லாபத்தை கொடுக்கும். அதாவது நீங்கள் கிளம்பும் போது உங்களுடைய வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக போச்சுன்னா உங்களுக்கு லாபம் வந்து சேரும். இடமிருந்து வலம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படும் அப்படின்றத சொல்லியே ஆகணும். நீங்கள் பயணிக்கும் அன்பரை நோக்கி, அதாவது நீங்கள் யாரையாவது பயணிக்க போறீங்க அப்படின்னா அந்த நபரை நோக்கி, அந்த திசையை நோக்கி காகம் கத்திக்கொண்டே பறந்து வந்துச்சு அப்படின்னா பயணத்தை தவிர்த்து விடணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்களாம். ஒரு காகம் மற்றொரு காகத்துக்கு உணவூட்டும் காட்சி உங்களுக்கு தென்பட்டுது அப்படின்னா, அதாவது நீங்கள் வெளியே பயணம் செய்யும் போது இந்த மாதிரியான ஒரு காட்சி தென்பட்டுதுன்னா உங்களுடைய பயணம் இனிதாக நிறைவுறும் அப்படின்ட்டும் சொல்றாங்க. ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டிருந்தா பெண்கள் சேர்க்கை ஏற்படும் உங்களுக்கு அப்படின்றதும் உண்மையான ஒரு விஷயமா. ஒருவருடைய, அதாவது உங்களுடைய பயணத்தின் போது உங்களுடைய வாகனம், குடை, காலணி அல்லது உங்களுடைய உடல் நிழல் ஆகியவற்றை காகம் தன்னுடைய சிறகால தீண்டிச்சு அப்படின்னா பயணத்தின் போது உங்களுக்கு மிக பெரும் ஒரு மோசமான சம்பவம் நடக்கலாம் அப்படின்றத எடுத்து காட்டுவதற்காக அப்படி நடக்குமா. அதே நேரத்தில் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு உங்கள் மேலே தூவனா அந்த பயணத்தினால பலவிதமான தன லாபம் உங்களுக்கு கிடைக்குமா. வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காக்கை எச்சையை இட்டால், அதாவது காக்கை வந்து அதனுடைய எச்சத்தை துப்பினா பயணத்தின் போது உணவு பஞ்சம் உங்களுக்கு இருக்காது, நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னுட்டு சொல்லப்படுகின்றது.
அடுத்ததா காகம் நீங்கள் யாத்திரை புறப்படும் போது ஏதோ ஒரு பொருளை தன்னுடைய அழகால தூக்கிட்டு வந்து உங்ககிட்ட போடுது அப்படின்னா உங்களுக்கு மிக பெரும் லாபம் கிட்டுமா. குறிப்பா அது எந்த பொருளை கொண்டு வந்து போடுதோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். சிவப்பு நிறத்துல ஏதோ ஒரு பொருளை தூக்கிட்டு வந்து போடுது அப்படின்னா உங்களுக்கு தங்கம் போன்ற பொருட்கள் லாபம் கிடைக்கும். அதே நேரம் வெள்ளை நிறத்திலான பொருளை தூக்கிட்டு வந்து போட்டுதுன்னா உங்களுக்கு வெள்ளி லாபம் கிடைக்கும். அதாவது வெள்ளி பொருட்கள்ல ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகின்றது அப்படின்ட்டு அர்த்தம். இப்படியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள், ஒவ்வொரு லாபங்கள் இருக்கின்றது. ஆனால் அதே உங்களுடைய இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு நீங்கள் யாத்திரை புறப்படும் போது உங்கள் இடத்துல இருந்து ஏதோ ஒரு சிகப்பு கலரோ மஞ்சள் கலரோ ஏதோ ஒரு பொருளை தூக்கிட்டு உங்கள் கண் எதிரே வேற இடத்துக்கு போகுது, உங்ககிட்ட போடலை அப்படின்னா உங்களுக்கு மிக பெரும் நஷ்டம் ஏற்பட போகின்றது அப்படின்றத தான் அது உணர்த்துகின்றது. அடுத்ததா ஒரு பெண்ணுடைய தலையில ஏந்தி இருக்கக்கூடிய குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தன லாபம் உண்டாகும், பெண்களால நன்மை ஏற்பட போகுது அப்படின்றத அது உணர்த்துகின்றது. நீங்க ஒரு பெண்ணாவே இருந்தாலும் உங்களுக்கு நன்மை நடைபெறும், ஆணாக இருந்தாலும் நன்மை நடைபெறும். அதே நேரம் காகம் அந்த குடத்துக்குள்ளார அழகை நுழைத்தா புத்திரனுக்கு ஆகாது அப்படின்ட்டு சொல்லுவாங்களாம். அந்த குடத்தின் மீது காகம் எச்சமிட்டா நல்ல உணவு கிடைக்கும் உங்களுக்கு. காரணமின்றி கரைந்து ஒளி எழுப்பக்கூடிய காகம் பஞ்சம் வரப்போகுது அப்படின்றத உணர்த்துகின்றதாம். எந்தவித காரணமும் இருக்காது, அது மாட்டுன்னு மானாவரியா வந்து கத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு சொந்தமான இடத்துல உட்கார்ந்து அந்த மாதிரி கத்திட்டு இருந்தா உங்களுக்கு பஞ்சம் ஏற்பட போகுது அப்படின்றத குறிக்குமா. காரணமே இல்லாம சுற்றி சுற்றி காகம் பறக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பறந்தா எதிரிகளால உங்களுக்கு தொல்லை ஏற்படுமா.
இரவில் அசாதாரணமாக பறக்கக்கூடிய காகம், இரவுல பெருசா நீங்க காகத்தை பார்க்க மாட்டீங்க. அப்படியே கூட்டம் கூட்டமா இரவில் ஒரு இடத்துல பறந்து போச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஆபத்து ஏற்பட போகுது அப்படின்றத குறிக்கக்கூடிய சகுனமாக இருக்கின்றது. எந்த காரணமும் இல்லாம திடீரென உங்க மேல வந்து ஒரு காகம் படுது உட்காருது அப்படின்னா உங்களுக்கு உடல் உபாதை, உடல்ல நோய் ஏதும் ஆரோக்கிய குறைபாடு வரும் அப்படின்றத அது குறிக்குமா. இடமிருந்து வலமாக சுற்றி பறக்கக்கூடிய காகம் உங்களுக்கு நன்மையையும், வலம் இருந்து இடமாக உங்களை சுற்றி வரக்கூடிய காகம் உங்களுக்கு தீமை நடக்கும் அப்படின்றதையும் காட்டுமா. அடுத்ததா ரொம்பவே அதிகப்படியான சத்தத்தோட பல காகங்கள் கூட்டமா ஒரு ஊரின் மேல, பொதுவா உங்க ஊர் மேல நிறைய காகம் ரொம்ப சத்தத்தோட பறக்குது கத்திட்டே அப்படின்னா அந்த ஊருக்கு பெரும் ஆபத்து ஏற்பட போகுது அப்படின்றத குறிக்கும். படை வீரர் பகுதியில உட்கார்ந்து ஒலி எழுப்பக்கூடிய காகம் யுத்தம் வரப்போகுது அப்படின்றத காட்டுமா. உங்க ஊர்ல சுதந்திர போராட்ட தியாகிகள் யாராவது இருப்பாங்க, அவங்களுடைய சிலை வச்சிருப்பாங்க. அந்த சிலைக்கு பக்கத்துல உட்கார்ந்து கத்துச்சு அப்படின்னா போர் வரப்போகுது அப்படின்றத அது குறிக்குமா. பொதுவாகவே எந்த உணவையும் தனக்கென சேர்க்காம பிற காகங்களோட பகிர்ந்து உண்ணக்கூடிய சிறப்பு காகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இத்தகைய குணம் கொண்ட காகம் நெல் போன்ற தானியங்களை அள்ளி சென்று சேமிப்பது நாட்டில் பஞ்சம் வரப்போகுது அப்படின்றத குறிக்குமா. குறிப்பா உங்களுடைய கழனியில இருந்து நீங்க நெல் பயிர் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கழனியிலிருந்து நெல் பயிரை கொத்தி கொத்தி சென்று சேர்க்கும் பார்த்தீங்களா காகம், அந்த மாதிரியான காகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம் ஏற்பட போகுது அப்படின்றத குறிக்குமா. நல்ல மரங்கள்ல காகம் கூடு கட்டுவது நல்ல பலனையும், பட்டு போன மரம், அதாவது ஒரு இடி விழுந்த மரமாகட்டும் அல்லது காய்ந்து போன மரமாகட்டும், இந்த மாதிரியான மரங்கள்ல காகம் கூடு கட்டுது அப்படின்னா மிக பெரும் துன்பம் உங்க குடும்பத்துக்கு வரப்போகுது அப்படின்றத குறிக்குமா. தன்னுடைய குஞ்சுகளோட கூட்டில் வசிக்கக்கூடிய காகம் சுபிட்சத்தை குறிக்கும். முட்டையிடாத காகம், முட்டையை கீழே தள்ளி உடைக்கக்கூடிய காகம், ஒரு முட்டை மட்டுமே இடும் காகம் போன்றவை மிக பெரும் தீமையை ஏற்படுத்துமா. ஆழ்ந்த கருமை நிறமுள்ள காகத்தை கண்டா திருடர் பயம் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுமா. அடுத்ததா பூக்கள், பழங்கள் அல்லது ரத்தின கற்களை ஒரு வீட்டில் காகம் வந்து கொண்டு வந்து இட்டுச்சு அப்படின்னா, கொண்டு வந்து வச்சிச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறக்குமா. கூடு கட்ட உபயோகிக்கும் புல், குச்சி போன்றவற்றை கொண்டு வந்து போட்டா பெண் குழந்தை பிறக்குமா. மணல், நெல் போன்ற தானிய வகைகள், ஈரமான மண், பூக்கள், காய்கனிகள் ஆகியவற்றை கொண்டு வந்து உங்க வீட்டில் போட்டா அந்தந்த பொருளின் வகைகளை பொறுத்து லாபம் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை காகம் எடுத்து போவது நன்மை.
சூரியனை பார்த்து காகம் கரைந்தது அப்படின்னா சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டில் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்பட போகுது அப்படின்றத அது குறிக்கின்றது. அதாவது சூரியனை பார்த்து காக்கா கத்தனாலும் சிவப்பான பொருளோ சிவப்பான மலர்களோ கொண்டு வந்து உங்கள் வீட்டில் போட்டாலும் துன்பம் நேரும் நெருப்பால அப்படின்றத அது நிச்சயம் உணர்த்துமா. காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்து கொண்டிருந்தா அரசாங்கத்திலிருந்து ஆதரவு, நண்பர்களுடைய சேர்க்கை, தங்கத்தால லாபம், நல்ல உணவு இவை யாவும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பால் உள்ள மரங்கள் மற்றும் ஆற்றங்கரைகளில் இருந்து மழை காலங்களில் காகம் கத்திட்டே வருவது நல்ல மழை இருக்கு அப்படின்றதுக்கான சகுனம். மற்ற காலங்களில் இவ்வாறு காகம் கரைந்தா மழை மேகங்கள் மட்டுமே வந்து போகுமே தவிர மழை வரவே வராது. நீர்நிலைகளை பார்த்து காகம் கரைவதும், மணல் புழுதி அல்லது தண்ணீரில் காகம் தன்னுடைய தலையை மூழ்க செய்வதும் நல்ல மழைக்கான அறிகுறியாம். மற்ற காலங்களில் இவ்வாறு செய்தா தீமை ஏற்படுமா. அதே போல எந்த திசையிலிருந்து காகம் கரைந்தா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு திசையிலிருந்து காகம் கரைந்தா உங்களுக்கு தங்கம் வந்து சேருமா. அதே போன்று தெற்கு திசையிலிருந்து காகம் உங்களை பார்த்து கரைந்தா உளுந்து, கொள்ளு போன்ற தானிய லாபமும் இசையில் புலமையும் அமையும். சங்கீத வித்வானினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்குமா. தென்மேற்கு திசையிலிருந்து காகம் கரைந்தா நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். குதிரை, தயிர், எண்ணெய், உணவு போன்றவையும் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. மேற்கு திசையில இருந்து காகம் கரைந்தா மாமிச உணவு, மது வகைகள், நெல் முதலியான தானியங்கள், முத்து, பவளம் போன்று கடலில் விளையும் பொருட்கள், உலர்ந்த பழ வகைகள் உங்களுக்கு கிடைக்குமா. வடமேற்கு திசையிலிருந்து காகம் கரைந்தா ஆயுதங்கள், கொடியில் விளையும் பழங்கள், உலோகங்கள்ல லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. வடக்கு திசையிலிருந்து காகம் கரைந்தா ஆடைகள், நல்ல உணவு ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வந்து சேரும். வடகிழக்கு திசையிலிருந்து கரைந்தா நல்ல தின்பண்டங்கள், பொதி சுமக்கும் எருது, பொதி சுமக்கும் வாகனங்கள் உங்களுக்கு வந்து சேரும். வீட்டின் கூரை மீது அமர்ந்து காகம் கரைந்தது அப்படின்னா வடகிழக்கு திசையிலிருந்து உங்களுக்கு பல நல்ல பலன்கள், அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு உண்டு என்றும் சொல்கிறார்கள். அடுத்து இரண்டாவதா நாம பார்க்க போறது புறா. இந்த புறாக்களால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பற்றியும், புறாக்களால ஒரு தம்பதியினருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவத்தை பற்றியும் தெள்ள தெளிவா பார்க்கலாம். புறாக்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வீட்டோட பால்கனி, மொட்டை மாடி அல்லது ஏசி போன்றவற்றில் கூடு கட்டும். ஒரு வீட்டில் விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் கூடு கட்டுறது அப்படின்றது வாஸ்து சாஸ்திரத்தின்படி மங்களகரமானது. ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் புறா கூடு கட்டுவது அசுபகாரியம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. புறாக்கள் கூடு கட்டுவது வீட்டிற்கு துரதிருஷ்டத்தை தரும் அப்படின்ற மாதிரியும் நம்புறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னுட்டு யாருக்கும் இதுவரைக்கும் தெரியல. ஆனால் புறாவை வீட்டில் வளர்ப்பது ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்னுட்டு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஜோதிடத்தின் பார்வையில் நாம பார்க்க போறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டில் புறா கூடு கட்டுவது குடும்ப உறுப்பினர்களின் பொருளாதார நிலையை கடுமையாக பாதிக்கும். பண வரவு கடுமையாக பாதிக்கப்படும். மேலும் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னுட்டு ஜோதிட ரீதியாக சொல்றோம். சகுனங்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, லட்சுமி தேவியுடைய ஆசீர்வாதத்தை பெற வீட்டிற்கு புறாக்கள் வருமா? அப்படி வரக்கூடிய புறாக்களுக்கு உணவளிக்க வேண்டுமா? ஜோதிட சாஸ்திரப்படி இப்படி செய்வதால ஜாதகத்துல வியாழன் மற்றும் புதன் ஆகியவற்றின் நிலை உங்களுக்கு வலுப்பெறும். இது தவிர இந்த புறாவின் வருகை வீட்டில் நேர்மறை எண்ணத்தை அதிகரிக்குமா? அதிகாலையில புறா சத்தத்தை நீங்க கேட்குறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்கே அது மிக பெரும் நன்மையை ஏற்படுத்தும். வீட்டில் பறவை கூடு அமைப்பது ரொம்பவே மங்களகரமானது. வீட்டுக்குள்ளார புறா வருகை தருவது உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, உங்களுடைய பிள்ளைகளால நல்லது ஏற்பட போகுது அப்படின்றதையும் குறிக்கும். குறைந்த நேரத்தில் பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றதையும் அது குறிக்கின்றது. ஒரு பறவை அல்லது குருவி கூடு கட்டும் போது வீடு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருமா. புறா லட்சுமி தேவியா கருதப்படுது. புறாக்கள் கூடு இருக்கும் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சியும் அமைதியும் குடிகொண்டே இருக்குமா. ஜோதிட சாஸ்திரப்படி புறாவுக்கு உணவு அளிப்பதால நீங்க ஒரு புறாவுக்கு உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா ராகு கிரக தோஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயம் நீங்கும். ஆனா புறாக்களுக்கு தானியங்களை வீட்டில் கூரையின் மீது நீங்க போடக்கூடாதான். அப்படி வீட்டு கூரை மீது நீங்க தானியங்களை போட்டீங்க அப்படின்னா நோய் நொடிகள் உங்களுக்கு வருமா. அது மட்டும் இல்லாம பணம் சம்பந்தமாக பல கஷ்டங்களை சந்திப்பீங்களாம். கொடுத்த கடனும் திரும்ப வராதான். கடன் கேட்க போனாலும் உங்களுக்கு கடன் கிடைக்காதான். ஒருவருடைய ஜாதகத்துல, குறிப்பா உங்களுடைய ஜாதகத்திலே புதன் வலு விழந்திருந்தா கண்டிப்பா புறாவுக்கு நீங்க உணவு கொடுக்க கூடாது. அதையும் மீறி நீங்க செய்தா புதன் பகவானுடைய ஏகப்பட்ட தீய விளைவுகளை உங்களுக்கு அளிப்பார். அதனால எச்சரிக்கையா இருங்க. வாஸ்துப்படி உங்க தலைக்கு மேல புறா பறந்தா உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் விரைவில் தீர்க்கப்படும் அப்படின்ட்டு அர்த்தம். இது பலருக்கும் தெரியாது அப்படின்ட்டு தான் சொல்லி ஆகணும். ஐயோ, தலைக்கு மேலே புறா பறக்குதே, எதனால பிரச்சனை வருமா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் தீரும் அப்படின்றது தான் அதுக்கான அறிகுறி. வெளியே செல்லும்போது திடீரென உங்களுடைய வலது பக்கத்துல இருந்து புறா பறந்து வந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அது துரதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். அதே சமயம் வீடுகளில் புறா கூடு கட்டுவது பண வருவாய் மிக பெரும் அளவில் பெருகும் அப்படின்றதும் சொல்லியே ஆகணும். அதே மாதிரி புறாக்கள் கனவில் வரும் சிலருக்கு. உங்களுடைய கனவுல புறாக்களை பிடிப்பது போன்ற கனவு வந்தது அப்படின்னா புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க அப்படின்ட்டு இதற்கு அர்த்தம். வெள்ளை நிற புறா உங்களுடைய கனவுல வந்தது அப்படின்னா பணிபுரியக்கூடிய இடத்துல மிக பெரும் அளவில் மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகின்றது, பதவி உயர்வு கிடைக்க போகின்றது அப்படின்ட்டு அர்த்தம். உங்களுடைய கனவுல இரு புறாக்கள் ஜோடியாக பறப்பது போல கனவு வந்தா உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுடன் பிரிவு வரப்போகுது அப்படின்றத இது குறிக்கின்றது. அதே போன்று கூட்டமாக புறாக்கள் இருப்பது போல உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய உறவு முறைகளில் சில உறவுகளை பிரியக்கூடிய சூழல் ஏற்படும். அதாவது உங்களுடைய உறவினர்களுடன் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழலும் இதனால் ஏற்படும் அப்படின்ட்டு அர்த்தம். கருப்பு நிறத்தில் உள்ள புறாவை நீங்கள் தூங்கும்போது கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு துன்பமான செய்தி வரப்போகுது அப்படின்னுட்டு அதற்கு அர்த்தம். பொதுவாகவே புறாக்கள் கூண்டை கலைக்கக்கூடாது, புறாக்கள் கூட்டை கலைச்சிங்கன்னா துன்பங்கள் வந்து சேரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நிச்சயமாக இது உண்மைதான் அப்படின்னுட்டு பலரும் அனுபவித்த பலருமே சொல்லியிருக்காங்க. இப்படியாப்பட்ட பல சம்பவங்களும் நிஜ வாழ்க்கையில நடந்திருக்கின்றது. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா புறாக்களால ஒரு குடும்பத்திற்கே மிக பெரும் பிரச்சனை வந்த சம்பவம். அது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வேலூர்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா அடுத்த பிராமண மங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சதீஷ்குமார் அப்படின்றவர். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் பிள்ளைகள் இருக்காங்க. இப்படியாப்பட்ட நிலையில தான் வேலூர் போலீஸ் சூப்பரண்ட் அலுவலகத்தில் சதீஷ்குமார் ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருந்தார்னா, என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டு மாடியில கூண்டு அமைத்து 50க்கும் மேற்பட்ட புறாக்களை வளர்த்துட்டு வராரு. அந்த புறாக்கள் எங்களுடைய வீட்டில் வந்து தினமும் எச்சம் கழிக்குது. இதனால கடும் துர்நாற்றம் வீசுவதோட குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. பக்கத்து வீட்டில் உள்ளவரிடம் சென்று புறாக்களை மூடி வைக்குமாறு சொன்னா மிரட்டும் பாணியில பேசுறாரு. புறாக்கள் எச்சம் கழிப்பதை சுத்தம் செய்யும் போது எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் இடையே தினமும் தகராறு ஏற்படுது. இதனால நோய் தொற்று ஏற்படும் என பயந்து என்னுடைய மனைவி குழந்தைகளோட என்னை பிரிந்து அவருடைய தாய் வீட்டுக்கு போயிட்டாங்க. இது குறித்து பள்ளிகொண்டா போலீஸ்ல புகார் கொடுத்தேன். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து என்னுடைய மனைவியை என்னுடன் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த புகாரில் சொல்லியிருக்கிறாரு. இது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது அப்படின்றது தான் சொல்லியே ஆகணும். இந்த புறாக்களால் பிரச்சனை வராது, புறாக்கள் கூடு கட்டினா வீட்டுக்கு நல்லது, புறாக்கள் உங்கள் வீட்டில் கூடு கட்டினா பணம் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் புறாக்கள் வந்து செல்வதால் அந்த புறாக்களுடைய எச்சத்தால் ஒரு குடும்பமே பிரிந்திருப்பது, புறாக்களால் நன்மை ஏற்படாது அப்படின்றது தான் இது காட்டுகின்றது. புறாக்களால் பல்வேறு நன்மைகள் உண்டு அப்படின்னாலும் அது ஏகப்பட்ட சகுனங்களை குறிக்கின்றது, ஏகப்பட்ட நல்ல காரியங்களை குறிக்கின்றது அப்படின்னாலும் அதனால் பிரச்சனைகளும் கண்டிப்பாக வரும் அப்படின்றது தான் இதன் மூலமாக உறுதிப்படுத்துகின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் புறாவால் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கண்டிருக்கீங்க, எந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் புறாக்கள்னால உங்களுக்கு நடந்திருக்கின்றது அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை, உங்களுக்கு நடந்த சம்பவங்களை, அதாவது இதே மாதிரியான ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்திருக்கலாம், வேறு யாரோ புறா வளர்க்கலாம், உங்கள் வீட்டுக்கு வருவதால் உங்களுடைய வீட்டில் பிரச்சனை ஏதாவது நிகழ்ந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ந்திருந்தாலோ அல்லது கனவில் நாம் சொன்ன மாதிரி புறாக்களை கண்டு உங்களுக்கு ஏதேனும் லாபம் ஏற்பட்டிருந்தாலோ, நீங்கள் வெளியே கிளம்பி செல்லும்போது புறா உங்கள் முன் பறந்து வந்திருந்தாலோ அதன் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் சம்பவங்கள் நிகழ்ந்திருந்தாலோ மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து மூணாவதாக நாம பார்க்க போறது கழுகு. இந்த கழுகுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கழுகு உங்களுடைய வீட்டின் மேலேயோ அல்லது உங்க வீட்டை சுற்றி பறந்தாலோ உங்களை சுற்றி பறந்தாலோ நன்றாக இருக்குமா? இருக்காது. அது அசுப குணம், உங்களுக்கு மிக பெரும் துன்பம் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி நீங்க படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படியும் பார்த்தீங்கன்னா கழுகு அமர்ந்திருக்கும் வீடானது, உங்க வீட்லயே ஒரு கழுகு அமர்ந்திருக்கு அப்படின்னா உங்க வீட்டோட முன்னேற்றம் நின்று விடுமா, துரதிர்ஷ்டம் கதவை தட்டுமா, ஒவ்வொரு வேலையையும் தாமதம் ஏற்படுத்துமா, தடுக்குமா, செய்த வேலை கூட மோசமடைய தொடங்குமா. அதே மாதிரி கழுகு உங்களுடைய தலையை தொட்டுது, தட்டிட்டு போச்சு அப்படின்னா அது மிக பெரும் மோசமான விளைவை ஏற்படுத்துமா, கடுமையான நோய் தாக்கும் அப்படின்ற மாதிரியும் நீங்கள் காலமாகி விடுவீர்கள் அப்படின்றதையும் அது குறிக்குமா.
அதே மாதிரி கழுகு உங்களுடைய உடலின் எந்த பகுதியை தொட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் துன்ப அலை வீசுமா. இதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கழுகு வீட்டின் கூரையின் மீது அமர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு 4-5 கழுகு அமர்ந்து கத்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சுபம் உண்டாகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கழுகு உங்களுடைய வீட்டிற்கு வாயில் இறைச்சியுடன் வந்தால் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் குலைந்து விடும், வீட்டில் பிரச்சனை ஏற்படும் அப்படின்ட்டும் சொல்லப்படுகின்றது. ஒரு கழுகு பால்கனி அல்லது கூரைக்கு வந்து செடியை, அதாவது வாயில் எடுத்துன்னு வர ஏதோ ஒரு பொருளை குத்தினா, குறிப்பாக ஏதோ ஒரு செடியை குத்தினா அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றதுக்கு அர்த்தம்தான் அது.
அதே மாதிரி பறக்கும் திசையை வைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். வடமேற்கு திசையிலிருந்து கழுகு பறந்து வந்து அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் உடனே நடக்க போகுது, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலக போகுது என்று அர்த்தம். கழுகு உங்களுடைய ஆடைகளில் ஏதேனும் ஒரு அடையாளத்தை வைத்தா அது மரியாதை அதிகரிக்க போகிறது அப்படின்றதுக்கு அறிகுறியாம். வீட்டு கூரையில் பல கழுகுகள் பறக்க ஆரம்பிச்சுது, அதாவது உட்காரக்கூடாது, இங்கும் அங்கும் உங்களுடைய வீட்டு கூரையின் மீது பறந்து கொண்டே இருந்தா அது ரொம்பவே துரதிருஷ்டவசமா, ஏதேனும் ஆபத்து ஏற்படும் அப்படின்றத குறிக்குமா. குறிப்பாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, குடும்ப உறவுகளில் விரிசல் ஏற்படும் அப்படின்றது தான் அது காட்டுகின்றதாம். துளசி செடியில கழுகு வந்து அமர்ந்தா வீட்டில் எதிர்மறை தன்மை அழிந்து விடுமா, நல்லதே நடக்குமா. கூரை அல்லது பால்கனியில் வைக்கப்படும் தண்ணீரை கழுகு குடிச்சுது அப்படின்னா நோய் மற்றும் பார்வை குறைபாடு உங்களுக்கு ஏற்படுமா. அதே போன்று கழுகு உங்களுடைய கனவுல உங்களை தாக்க வருது அப்படின்ற மாதிரி கனவு கண்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் இல்லை வேலைகளில் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க, ஏகப்பட்டதை இழக்க வேண்டி வரும் அப்படின்றது தான் அதற்கு அர்த்தம். அதேபோல் கழுகை பார்த்து நீங்கள் பயப்படுவது போல கனவு வந்தால் வரும் காலங்களில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்ட்டு அதற்கு அர்த்தம். கழுகு மேல் நோக்கி பறப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு மிக பெரும் ஒரு லட்சியத்தை வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த லட்சியத்தை கூடிய விரைவிலேயே அடைய போறீங்க, வாழ்வில் மிக பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க அப்படின்னுட்டு சொல்கிறோம். கனவுல கழுகு உங்களுடைய தலையில வந்து உட்கார்ந்திருப்பது போலவோ தலையில் கொத்துவது போலவோ உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா விரைவிலேயே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, செய்யும் வேலையில சுறுசுறுப்பு, செய்யக்கூடிய வேலையில உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு மிக பெரும் மரியாதையை கொடுக்க போறாங்க. பதவி உயர்வோட ஏகப்பட்ட நல்ல காரியங்களும் நடக்க போகின்றது அப்படின்ட்டு இதற்கு அர்த்தம். கழுகு அதோட கூட்டில் இருப்பதை போல் கனவு கண்டீங்க அப்படின்னா நல்ல நட்பு உங்களுக்கு கிடைக்க போகின்றது, புதிய நட்பு உங்களை தேடி வரப்போகின்றது. அந்த நட்பால் மிக பெரும் அளவில் செல்வ செழிப்போடு வாழ போறீங்க அப்படின்றது தான் இதற்கு அர்த்தம். கழுகை பிடிப்பது போல நீங்கள் கனவு கண்டா உங்களுடைய தொழிலில் சில தோல்விகளை சந்திக்க போறீங்க அப்படின்னுட்டு அர்த்தம். கழுகினை கொல்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா தொழில் மற்றும் வேலைகளில் இருக்கக்கூடிய இலக்குகளை அடைய யாராலும் உங்களை தடுக்க முடியாது அப்படின்ட்டு அர்த்தம். என்னடா இது, கழுகை கொல்றது போல கனவு கன்றமே, இதற்கு அசுப காரியங்கள் ஏதேனும் மிக பெரும் சோகங்கள் துன்பமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லது நடக்குன்னு சொல்றியே அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். உங்களுடன் இருக்கும் அனைத்து பகைவர்களையும் தோற்கடித்து மிகப்பெரிய செல்வத்தையும் நீங்கள் அடைய போறீங்க.
அடுத்து உங்களுடைய கனவுல கழுகை வேறு ஒருவர் கொல்வது போல கனவு வந்துச்சு அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் மற்றும் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு அப்படின்னுட்டு அர்த்தம். அதேபோல் கழுகு ஏதாவது சாப்பிட்டு கொண்டிருப்பது போல உங்களுக்கு கனவு வந்தா உங்களுக்கு வரக்கூடிய சவாலான போராட்டங்கள்லையும் போராடி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற போறீங்க அப்படின்றத அது குறிக்கின்றது. அடுத்து வானத்தில் வட்டம் அடிப்பது போல கனவு வந்துச்சு, கழுகு வானத்தில் வட்டம் அடிக்குது அப்படின்னா விரைவில் நீங்கள் அதிக பணத்தை சம்பாதிக்கக்கூடிய புதிய வழிகள் உங்களை தேடி வரப்போகின்றது, ஏகப்பட்ட பணத்தை சம்பாதிக்க போறீங்க அப்படின்றதை அது உணர்த்துகின்றது. அது மட்டுமல்ல, ஒரு கழுகு ஒரு புறாவை பிடிப்பது போல உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா எதிர்காலத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய கவலை அடையக்கூடிய சில சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்றத தான் அது குறிக்கின்றது. அடுத்ததா கழுகின் சிறகுகளை பார்ப்பது போல உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய மிகப்பெரிய ஆசை சீக்கிரம் நிறைவேற போகுது அப்படின்ட்டு அர்த்தம். அது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்களாகிய நீங்கள் உங்களுடைய கனவுல கழுகு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்றதை குறிப்பதற்காக தான் அந்த கனவு வருது அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா காகம், புறா, கழுகு இந்த மூன்றுமே உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில கனவில் வந்தா என்ன நடக்கும், நேரில் வந்தா என்ன நடக்கும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், நீங்கள் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் எந்த பறவையை தொட்டீங்க, காகமா புறாவா கழுகா அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக முக்கியமாக இதன்படி நாம் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, காகம், புறா, கழுகு இதனால் உங்களுக்கு ஏதேனும் நன்மைகளோ அல்லது தீமைகளோ நடந்திருந்தாலோ அதையும் மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காகம், புறா, கழுகை பற்றியும் இதனால் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் என்ன நடக்கும், என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.